குலசை முத்தாரம்மன் இந்த அம்மன் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தெய்வம். இது இது வந்து நவராத்திரி, இந்த கோயிலில் வந்து திருவிழா வந்து நவராத்திரி சமயங்களில் அந்த ஒம்பது நாள்களும் நவராத்திரி ஆரம்பிக்கும் போது கொடி கட்டி அதுக்கப்புறம் வந்து அந்த முடிகிற சமயத்தில் வந்து அங்கே திருவிழா வந்து கோலாகலமாக நடைபெறும். அந்த சமயத்தில் வந்து வேஷம் கட்டி, அதாவது காளி வேஷம், மாடசாமி, கருப்பசாமி, சொடல மாடசாமி, இந்த மாதிரி பல்வேறு அவதாரங்கள் எடுத்து அந்த கோயிலில் போய் அவங்க வந்து சுற்றி வந்து கடற்கரையிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழா மாதிரி ஆர வச்சு கொண்டாடுவாங்க. அந்த சமயத்தில் வந்து அந்த ஒம்பது நாளும் வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் வந்து, அதாவது ப குலசை முத்தாரம்மன் பக்கத்தில் உள்ள தூத்துக்குடி இந்த கிராமங்கள், தூத்துக்குடி மாவட்டம் இந்த உள்ள கிராமங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மக்கள் வந்து அவங்க குடும்பங்கள் நண்பர்களாக சேர்ந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் அவங்க வந்து ஒரு கூடாரம் மாதிரி கோ அம்மனுக்கு வந்து ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சு அதில் வந்து அம்மனை வந்து ஒம்பது நாளும் இது பண்ணி பூஜைகள் செய்து வழிபடுறாங்க. அந்த பூஜைகள் செய்யும்போது வந்து ஒவ் ஒவ்வொரு நாளும் வேஷம் கட்டி, அதாவது திரு காளி வேஷம், மாடசாமி இந்த மாதிரி வேஷங்கள் கட்டி அவங்க வந்து தெய்வத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு வீடுகளுக்குமே வர்றாங்க. அப்படி எங்கள் வீடுக்கு வந்தது தான் நம்ம இப்போ பார்க்குறது.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் காளி சக்தி ஓம் ஓம் காளி சக்தி ஓம் ஓம்.
அந்த அம்மன் குலசை முத்தாரம்மன் எல்லாருமே வந்து அந்த தேவிகள் எல்லாருமே தெய்வீக அருளோடு வந்து எங்கள் வீட்டில் அந்த பூஜை ரூமுக்கு பூஜை ரூமுக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டு முற்றத்தில் வந்து தெய்வங்கள் எல்லாமே வந்து அந்த அரு தெய்வீக அருளோடு சாமி ஆடுறாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அந்த குலசை முத்தாரம்மன் வந்து நம்ம வீட்டில் வந்து ஆடுறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக, ஒரு உணர்ச்சி பூர்வமாக, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நீங்களே பாருங்கள் அந்த இதை வந்து.
அப்படி எல்லா சாமிகளும் வந்து ஆடும்போது அந்த காளி அம்மன் வேஷத்தில் காளியம்மன் அருள் வந்து நம்மளுக்கு வந்து தெய்வீக அருள்வாக்கு, அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து தெய்வீக அருள்வாக்கு வந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நம்ம நினச்சதை வந்து நம்ம சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்தது வந்து அந்த அந்த குலசை முத்தாரம்மன் வந்து அந்த அங்கே அங்கேருந்து நம்மளுக்கு துள்ளி குதித்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து அருள் சொல்கிறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமும் அவ்வளோ ஒரு மன திருப்தியையும் கொடுக்குது.
எந்த குறையும் இல்லாமல் ஆ ஆ இருக்குமா, சரியா? ஆ ஆ ஆ மனசங்கடம் சரியா? ஆ இருக்கா இல்லையா? ஆ உன் மனசங்கடத்தை ஆ தீர்த்து ஆ தாரேனா? ஆ ஆ வர அடுத்த வருஷம் ஆ ஒரு படி ஆ மேலே ஏற்றி வைக்கணா, சரியா? ஆ என்னை நம்பி வா. ஆ என் எல்லைக்கு வா. ஆ உன்னை ஆ மனங்குளர வாழ வைக்கணா, சரியா? ஆ எதை நினைஞ்சு வருத்தப்படாத. ஆ நான் இருக்கேன்னு நான் பார்த்துக்கிறேன், சரியா? இந்தா இப்படி.
சாமி வந்து ஆடி அருள் சொல்லி அருள்வாக்கு சொல்லி முடித்த உடனே அந்த எல்லா ஒவ்வொரு வீட்லேயும் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த அம்மனுக்கு வந்து தே நெய்வேத்தியம், அதாவது பிரசாதம் வந்து அம்மனுக்கு படைச்சி எல்லா மக்களுக்கும், அதாவது வந்திருக்க எல்லாத்துக்குமே வந்து அந்த பிரசாதங்களை வந்து வழங்குறாங்க.
பாக்கியா கேட்கணும் விஜயா.
இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு சாமி வந்து பிரசாதம் சாப்பிட்டது வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து அடுத்த வீட்டுக்கு வந்து அவங்க கிளம்பி போகிறாங்க.